நாய்கள் துரத்துனாலோ, இல்ல கடிச்சாலோ வந்து சில பேர் வந்து போலீஸ் கிட்ட மாட்டிப்பீங்க. இல்ல ஒரு தகராறு, வழக்கு, பஞ்சாயத்து அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், நாய் கூர்மையான இப்போ மாடு முட்டுச்சு, ஆடு முட்டுச்சு, இந்த கூர்மை இல்லாத பல்லு இல்லாத தட்டை பல் வரிசையில் உள்ள விலங்குகள் வந்து முட்டுது அப்படின்னா அது வந்து சந்திரன் அல்லது சுக்கிரன். ஓகேங்களா? கூர்மையான நாய் உள்ள, கூர்மையான பல்லுள்ள, கூர்மையான நகம் உள்ள விலங்குகள் உங்களை துரச்சுது, ஒரு சிங்கம் முரட்டு சிங்கம் உங்களை துரத்தி வந்துருக்கு அப்படின்னா அப்படிலாம் வந்து அதெல்லாம் வந்து செவ்வாயின்னு சொல்கிறோம். அப்போ செவ்வாய் ஆக்டிவேஷன் ஆச்சுன்னா தான் இந்த சிந்தனைகள்லாம் வரும். அப்போ செவ்வாய்ங்கிறது வந்து உடல்நல கோளாறுகளை கொடுக்குறது, அதுக்கப்புறம் வம்பு வழக்குகளை கொடுக்குறது, பெரிய கடனில் மாட்டி விடுறது, எவனையாச்சும் நம்பி ஏமாந்து போகிறதெல்லாம் செவ்வாய். அப்போ யாரையும் நம்பிக்கிட்டு இருக்கீங்க, அந்த நம்பிக்கை அவன் மேலே நம்பிக்கை இல்லாமல் நம்பி இருக்கீங்க, அதே டயத்தில் அவன் மேலே சந்தேகத்தோடு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி கனவுகள் வந்துகிட்டே இருக்கும். அப்போ உங்களுடைய மனசு என்ன சொல்லுது அப்படின்னா அவனை நம்பாதேன்னு சொல்லுது. ஆனால் சூழல் என்ன சொல்லுதுன்னா அவன் தான் உனக்கு இப்போ வழி, வேறு வழி இல்லை, அவனை நம்பி காசு கொடுன்னு சொல்லுது. இந்த ரெண்டு கடையில் மாட்டிக்கிட்டு இருக்கும்போது இது சம்மந்தமாக நைட்டு தூங்குறப்ப நாய் கடிக்கிறது, அந்த கடிக்கிறது, இந்த கடிக்கிறது கனவு வரும். அப்போ நீங்கள் நம்புறது நம்பாத உங்களுடைய சுச்சுவேஷன். ஆனால் இந்த மாதிரி சிக்கலில் நீங்கள் இருக்கீங்கன்றதை இண்டிகேட் பண்ணுது, அவ்வளோதான்.